ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 18 Hindi. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் 18 ஹிந்தியில் நடந்த எபிசோட் ரிவ்யூ நேற்று கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு மெயினாக நம்ம பார்க்க போகிற ஒரு 3 டாபிக், சரிங்களா? ஸோ டைம் கார்டு யார் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டு, சும்முக்கும் ஸ்ருதிகாவுக்கும் ஒரு பயங்கரமான சண்டை நைட்டு, அடுத்த நாளும் வந்து பார்த்தீங்கன்னா அது தொடருது. ஸோ அதில் என்னென்ன விஷயங்கள் சுவாரஸ்யமாக நடந்தது அப்படிங்கிறது தான். அப்புறம் சாராவுக்கும் கரணுக்கும் ஒரு ஃபைட். ஸோ இந்த 3 தான் எபிசோடில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைபர், வீடியோ லைக் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள். ஸ்ருதிகாவை நல்லா பேசினா லைக் பண்ணுறீங்க, ஸ்ருதிகா தவறுகளை சுட்டி காட்டினால் லைக் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறது தான். ஸோ பிக் பாஸில் இது ஒரே பெரிய ஒரு பிரச்சனையாக போயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி கூட நிறைய தமிழ் இதில் வந்து ராயனுக்கு வந்து சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. அவன் பண்ணுறது எல்லாம் வந்து பிச்சைக்காரத்தனமாக இருக்குது, எச்சக்காரத்தனமாக இருக்குது, எப்படினாலும் சொல்லிக்கலாம் அதை. ஆனால் அதுக்கு தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கேவலமாக இருக்குது. அதே மாதிரியே இங்கேயும் வந்து நம்ம ஸ்ருதிகா அப்படிங்கிறது எது செஞ்சாலும் கரெக்ட் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. அவர்கள் செய்யும்போது சுட்டி காட்டுங்கள். அதற்காக உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் இருக்காங்க உத்தமைங்க கிடையாது. உத்தமைங்க கம்பேர் பண்ணும்பொழுது comparatively Shrutika it's very genuine player அங்கே கம்பேர் பண்ணும் பொழுது. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து வேறு வேறு ப்ராப்ளம் இருக்குது. இவங்க ஒரு ட்ராமா குயின் தான், ட்ராமா கிங்கு எல்லாமே அங்கே இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பட் குறைகளை நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள், ஓவராக அப்படியே தூக்காதீங்க சொம்பு, சரியா? அப்புறம் வந்து எனக்கு அது பிடிக்காது. ஸோ அதனால் என்னென்ன ஃப்ளாஸ் எல்லாத்தையும் வந்து நான் டிஸ்கஸ் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஸோ ஓப்பன் பண்ணால் சாரா, டிக்விஜய், ஸ்ருதிகா 3 பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது சில்பா பற்றி ஸ்ருதிகா பேசுகிறது ரொம்ப வியப்பாக இருந்தது. அதாவது ட்ராமாவில் ஆக்டிங் பண்ணுற மாதிரி பயங்கரமாக ஆக்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க ஷில்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டிஸ்கஷன் தான் போகுது. ஏன்னா ஷில்பா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா அப்படின்னாலே ரொம்ப சண்டை முத இருந்தே ஆகலை. அவங்க கரண் கிட்ட க்ளோஸ் ஆகிறதுக்கான காரணமும் வந்து பார்த்திங்கன்னா அதுதான். ஏன்னா கரண் கிட்ட போய் க்ளோஸ் ஆகி ஏதாவது ஒரு இதில் போய் சொன்னோம்னா ஸ்ருதிகா போய் சொல்லிடுறாங்க. இப்போ தான் கரண் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கான் ஸ்ருதிகா எதுவும் பேசாமல். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸ்ருதிகா அவர்கள் ஷில்பாவை பற்றி கொஞ்சம் டிகிரேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் ஸ்ருதிகா வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல ஷில்பா ஹேண்டில் பண்ணுறது கரெக்டு தான். ஏன்னா ஷில்பாவே 2 ஃபேஸ் தான் காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அடித்தது கரெக்டு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து சும் வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்ருதிகா கிட்ட வந்துட்டு என் கையை தொட்டு பாரு, எவ்வளோ சூடாக இருக்கு பாரு, ஏன் நீ வந்து எனக்காக சண்டை போட்டுட்டு இருக்க, சாப்பாடு தானே, அதை பார்த்துக்கிறோம், நானும் கரணும் பேசிக்கிறோம், உனக்கு ஏன் நீ வந்து ஏன் சண்டை போடுற அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது, ஏய் உனக்காக தான் நீ நான் சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இல்லை எனக்கு அது புரியுது, பட் இருந்தாலும் ஒரு சாப்பாட்டுக்கு அவன் ஓகேன்னு சொன்ன பிறகு வந்து எதுக்கு திருப்பி திருப்பி சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ரொம்ப கோவப்படுறாங்க. சும்மா இப்படிலாம் பண்ணாத, ரொம்ப தப்பு பண்ணுற அப்படின்னு மாதிரி சொல்லி கத்து கத்துன்னு கத்துறாங்க. ஸோ எல்லாரும் பிக் பாஸ் வீட்டிலே எழுந்துட்டாங்க. ஏன்னா நைட்டில் அது. ஸோ இனிமேல் நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸே ஆக வேண்டாம், உங்களே நான் இருக்க விரும்பலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எப்படி உங்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணுறது? உனக்கு வேணால் பாதி பிச்சு கொடுத்துட்டு கரனுக்கு பாதி பிச்சு கொடுக்கவா, அப்போ நீ ப்ரூவ் பண்ணிக்கிறியா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. அதை கேட்கும்போது ஸ்ருதிகாவும் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ என்னடா அது, நம்ம நேற்று ஒரு பயங்கரமான ஒரு அட்ராக்ஷன் கொடுத்துருக்கோன்னு பார்த்தா இவ பயங்கரமாக நம்மளை விட பெரிய ஒரு ட்ராமா பண்ணி இதாகிக்கிறவா போல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா சும்முடைய கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கரண்ட்டை ரொம்ப க்ளோஸாக இருக்கணும்னு பார்க்குறாங்க. ஸ்ருதிகாவுக்கு வந்து கரண்ட்டை க்ளோஸ் ஆகாத அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கேம் ஆடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இங்கே வந்து இந்த ஃபேவரட்டிசம், மிளகு ரசம், குரூப்பிசம், சரியா, இந்த மாதிரி தேவையே கிடையாது. நீங்கள் என்ன நினைக்குதோ உங்கள் மனசில் அதை வந்து நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது தான். அது சும்மா தப்பு பண்ணாலும் சரி, கரண் தப்பு பண்ணாலும் சரி, இவங்க கரெக்டாக பேசணும். இவங்க என்னென்னா சும்முக்கு ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு தெரிஞ்சு. இன்னொன்று கரண் கிட்ட இருந்து சும்மா பிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு கேம் ஸ்ருதிகாவுக்கு. ஸோ அதுதான் நான் சொல்கிறேன், அது ரொம்ப தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு இவங்க சண்டை போட்டு அடி போகும்போது பாத்ரூம் போய் கதவை போட்டிக்கிறாங்க. உடனே சகத் வந்து கரணை எழுப்பி விட்டு என்ன சும்மா அழுவுறா போய் பாருன்னா அவன் அழுதா போயான்ட்டான். உடனே சே எப்படி அழுவுறா பாரு, இவனுக்கு மனசாட்சியே இல்லை போல மிருகப்பைய அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்து ஈஷாவா ஈடன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷில்பா சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஷில்பா போய் கதவை தட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா திருப்பி அங்கே பாத்ரூம் கிட்டே போய், ஷில்பா நீங்கள் எதுக்கு வரீங்க, அங்கே போய் என்ன சொல்லணும் ஸ்ருதிகா, பாத்ரூமில் சும்மா இருக்கா, அவங்கள போய் கன்சோல் பண்ணணுமா, ஷில்பா விரட்டி விட்றாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன், இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். ஷில்பா நீங்கள் வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது நான் போக முடியாதுன்றாங்க ஷில்பா. உடனே ஓ ரியலியா அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூடில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்களுக்கு வந்து சும்மா தான் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ சும்கிட்ட போய் பேச வேண்டியதானே அப்படின்னோடனே இங்கே தான் இன்னொரு ட்விஸ்ட்டு. அடுத்து கரண் வரான். கரண் வந்து சும்கிட்ட பேசிட்டு அவனை கன்சோல் பண்ணிவிட்டு கட்டி பிடிச்சிட்டு அப்படியே கூப்பிட்டு போயிடறான். பொத்தாம் பொதுவாக தூங்க வச்சு பெட்லாம் அரேஞ்ச் பண்ணி படுக்க வச்சு சும்மா நல்லா பேசி போயிடுறான். இது வந்து சுத்திகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா என்னடா அது வேறு மாதிரில இருக்குது அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே நைட்டான ஆரம்பிச்சிட்டாங்க அழுகைய, ஒரே அழுகை, பகா பிடிச்சி பகா பகா பகான்ட்டு. ஸோ அவனால் தாங்க முடியல, சும்மா இல்லை ரொம்ப ஓவராக பொசசிவாக இருக்காங்கல்ல, அதனால் அழுகை வருது. ஸோ நான் என்ன சொல்லிட்டேன் ஏற்கனவே, இது வந்து இண்டிவிஜுவல் கேம் ஸ்ருதிகா. இந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ராமா பண்ணுறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அடிச்சு ஆடுற ஸ்ருதிகா தான் எங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி அழுது கிடக்கிற ஸ்ருதிகாலாம் எங்களுக்கு வந்து தேவையே கிடையாது, வேண்டவும் வேண்டாம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். சரியா? அப்போ சும்மே வந்து பார்த்தீங்கன்னா தானாகவே வந்து நான் பண்ணது தப்பு தான் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படின்னாலும் சரி, நான் ஒத்துக்கவே மாட்டேன், என்ன வீட்டுக்கு போகணும், நான் என்னை கன்ஃபர்சன் ரூம் கூட்டுங்க, எனக்கு உன்னை பேச விரும்பலை, நீ என்கிட்ட பேசாத, உன்கிட்ட பேச எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி என்னென்னலாம் வந்து சும்மா சொன்னாங்களோ அதே இதை திருப்பி திருப்பி வந்து ஸ்ருதிகா சொல்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது ஓஹோ ஓஹோ நானா அப்படின்ற மாதிரி, ஓ அவங்க பண்ணதை இப்போ நீங்கள் அவங்களுக்கு பண்ணுறீங்களா, நல்லா இருக்குடா அவங்க டீலிங்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. பகா அதுவும் கட்டி பிடிச்சி பகா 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 பக பக பகான்றாங்க. அதை பார்க்கும்பொழுது ஒரு மாதிரி இருக்குது, என்னடா அது அம்மா அம்மாட்ட போகணும் அப்படின்றாங்க. அடுத்து டைம் கார்ட் டாஸ்க் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈஷா வந்து வின் பண்ணுறாங்க. ஈஷா வந்து அவினாஷ் வந்து கேரி பண்ணியிருந்தான். சரியா? கரண் அந்த வைல்டு கார்டு, ரஜத் வந்து வீண் ஹோல்டு பண்ணதில் இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறான். ஸோ ஈஷா என்னென்னலாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நானும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். டைம் கார்டுனா சும்மாவா அப்படின்ற மாதிரி தான். அடுத்து சாரா அண்ட் கரண் ஃபைட். சரியா? பொய் சொல்லி சாப்பாடு வாங்கினல அப்படின்ற மாதிரி கரண் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஆமாம் நான் அப்படி தான் வாங்கினேன், நீ எதுக்கு கொடுத்த அப்படின்ற மாதிரி கேட்டு ரொம்ப ட்ரிகர் பண்ணிட்டாரு கரண். நீ யார் முதல் கேட்கறதுக்கு, அது கேட்கறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாதுன்னொடனே தண்ணி எடுத்து அடுத்து தூக்கி ஊட்டுச்சு, பாட்டில் தண்ணி எடுத்து ஆஹா அப்படின்ற மாதிரி சோத்துல அடி வாங்கியாச்சு, சேத்துல அடி வாங்கியாச்சு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு கரனுக்கு. அடுத்து விவியன் செம கேம் ஆடுறாருங்க. அதாவது அம்பி அன்னியன் ரமோ மூன்று இது இருக்கிற மாதிரி இங்கே மூன்று கேம் ஆடுறாரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சாரா கிட்ட போய் தப்பு, சாரா தப்புன்னு சொல்லிட்டு அவினாஷ் கிட்ட போய் சொல்கிறாரு இந்த கரண் ஃபைட்டில். அடுத்து சாராவை இங்கே உட்காந்து ஏற்றி விடுறாரு, பார்த்தியா அவனும் நாமினேஷன் தான் இருக்கான். ஏன்னா கரண் சொல்லுவான், நீ நாமினேஷன் தான் நீ போகிற சீன் கிரியேட் பண்ணுறியான்ட்டு. அப்போ திருப்பி விவியன் சொல்லுவான், அப்போ கரண் வந்து நாமினேஷன் இருக்கா, அப்போ அவனும் சீன் கிரியேட் பண்ணுறான் சாரா கிட்ட. ஸோ ரெண்டு. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா சில்பா கிட்ட போய் கரணும் நானும் உனக்கு பையனாக வந்து ஒரு ஷோ பண்ண போகிறோம் சில்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சொம்பு, என்னடா இத்தனை சொம்பு அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சும்மா வந்து சாரி சொல்ல ட்ரை பண்ணுறாங்க, ஸ்ருதிகா சொல்லவே மாட்றாங்க, நோ அப்படின்றாங்க. வேணா உன்னுடைய நல்லதுக்காக உன்னுடைய ஒரு வெல்ஃபேருக்காக நான் வந்து உனக்கு சாரி கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இதை வந்து முடிச்சுக்கிட்டாங்க. ஸோ சும்முக்கும் ஸ்ருதிகாவுக்கும் இப்போதைக்கு வந்து ஓகேவாக இருக்குது, பட் not as expected, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லை. சரியா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்து பகா கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நேற்று நைட் என்னை பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ஏன்னா நீங்கள் தான் வந்து என்னை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக நம்ம பகா வந்து பார்த்தீங்கன்னா சாரி கேட்டவுடனே அப்படியே குளிர்ந்து போயிடுறாரு. அதாவது டிஸ்டர்ப் பண்ணல அப்படின்னு சொல்லி குளிர்ந்து போயிடுறாரு. அப்புறம் சும்மும் ஸ்ருதிகாவும் இப்போதைக்கு ஒரு, அதாவது சும்மா அவ்வளோ சாரி சொன்ன பிறகு சரி ஓகே பேசுகிறாங்க மாதிரி ஸ்ருதிகா சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்துக்கோங்க, இவ்வளோ தான் எபிசோடு. இதில் ஸ்ருதிகாவுடைய கேம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடினாங்கன்னா தேர்றது கஷ்டம். ஸோ இன்னும் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.